கவியரசர் கண்ணதாசன் அவர்களும் தயாரிப்பாளர் சின்னப்ப தேவர் அவர்களும் மிக நெருங்கிய நண்பர்கள் என்பதை சினிமா ரசிகர்கள் பலரும் அறிவார்கள். ஆனால் அந்த நட்பு எந்த அளவிற்கு இருந்தது என்பதற்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை கவிஞர் கண்ணதாசனின் மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்கள் சமீபத்திய பேட்டி ஒன்றில் பகிர்ந்துள்ளார். அதாவது, கவிஞர் கண்ணதாசனின் மகளான ரேவதி சண்முகத்திற்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் அந்த திருமணத்திற்காக பல நாட்கள் அலைந்தும் திருமண மண்டபமே கிடைக்கவில்லையாம். தன்னுடைய மகளின் திருமணத்திற்காக அலைந்து கொண்டிருந்த கவிஞர் கண்ணதாசனை தான் தயாரிக்கும் திரைப்படம் ஒன்றிற்கு பாடல் எழுத வருமாறு தயாரிப்பாளர் சின்னப்ப தேவர் அழைத்திருக்கிறார். வெகு நாட்களாகியும் கவிஞர் கண்ணதாசன் வரவே இல்லையாம். இந்த நிலையில் ஒரு நாள் தயாரிப்பாளர் சின்னப்ப தேவர் கவிஞர் கண்ணதாசனின் வீட்டிற்கு ஆள் அனுப்பி கண்ணதாசனை அழைத்து வர சொல்லியிருக்கிறார். உடனே கவிஞர் கண்ணதாசன் தயாரிப்பாளர் சின்னப்ப தேவரின் அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறார். அப்போது கவிஞர் கண்ணதாசனை பார்த்த சின்னப்ப தேவர், உனக்காக நான் ஷூட்டிங்கை நிறுத்தி வைத்திருக்கிறேன், ஆனால் நீயோ எனக்கு பாட்டு எழுதி கொடுக்க மாட்டேங்கிற என்று கடிந்து கொண்டாராம். அதற்கு கவிஞர் கண்ணதாசன், என்னுடைய மகளுக்கு திருமணம் நிச்சயம் செய்துவிட்டேன், திருமண மண்டபம் கிடைக்கவில்லை, அதனால் திருமண மண்டபத்திற்காக அலைந்து கொண்டிருக்கிறேன் என கூறியிருக்கிறார். அதற்கு சின்னப்ப தேவர், கல்யாண மண்டபம் கிடைக்கலையா, நீதான் கவிதான்னு ஒரு ஹோட்டல் வச்சிருக்கியே, அங்கு பண்ணலாமே என சின்னப்ப தேவர் கூற, அதற்கு கவிஞர் கண்ணதாசன், அங்கே பெரிய இடம் இருக்கிறது, ஆனால் அங்கே மண்டபம் இல்லை என கூறியிருக்கிறார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இவ்வாறு சொன்ன மறு நிமிடமே சின்னப்ப தேவர், அவ்வளவுதானே, மண்டபம் கட்டிக்கோ என கூறியபடி அங்கேயே தனது பையில் இருந்து 40,000 ரூபாய் எடுத்து கவிஞர் கண்ணதாசனிடம் நீட்டினாராம். இது குறித்து கவிஞர் கண்ணதாசனின் மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்கள் அந்த பேட்டியில் கூறிய போது, அந்த பணம் 1973ஆம் ஆண்டு காலத்தில் 40,000 ரூபாயை வைத்து OMR ரோட்டில் 40 ஏக்கர் நிலமே வாங்கிவிடலாம். அந்த அளவுக்கான பணத்தை எனது தந்தைக்கு சின்னப்ப தேவர் தந்தார் என கூறியிருக்கிறார். சின்னப்ப தேவர் பணம் கொடுத்த பிறகு மண்டபத்தை கட்டி அந்த மண்டபத்திற்கு தேவர் மண்டபம் என்று பெயர் வைத்தாராம் கவிஞர் கண்ணதாசன். அந்த திருமண மண்டபத்தில் தான் கவிஞர் கண்ணதாசனின் மகளின் திருமணம் நடந்திருக்கிறது. அந்த திருமணத்தில் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் போல சின்னப்ப தேவர் கவிஞர் கண்ணதாசன் கூடவே இருந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.